அருமையான மூன்று தத்துவங்கள், தத்துவம்னே சொல்லலாம், பொன்மொழிகள்னு சொல்லலாம். ரொம்ப அழகான விஷயத்த படித்தேன், அதை பகரணும்னு நினச்சேன். அதாவது ஏ ஏமாற்றி பிழைக்கிறது தான் புத்தாலித்தனம்னா, நேர்மையாக பிழை வாழ்பவன்லாம் பிழைக்க தெரியாதவனாக மற்றவர்கள் கருதுவார்கள் இல்லையா? அது விஷயமே இல்லை. அது இந்த உலகத்துக்கு ஏற்ற மாதிரி அது ஒரு விஷயம், அவ்வளோதான். நம்மளுடைய ஆசை கூட ஒரு அளவுக்கு தான் இருக்கணும். ஏன்னா நாம் அதிலிருந்து விலக நேரிடலாம். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்களேன். ஆசை கூட அளவாக, ஒருவருடன் உன் விருப்பங்கள் கூட இல்லை, ஒருத்தர்கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருந்தோன்னா கூட ஒரு நாள் நம்ம விலக நேரிவிடும், நே நேர்ந்துவிடும். வெறுப்புகள் கூட அளவாக இருக்கட்டும், ஒரு நாள் பழக நேரிடலாம். என்ன அருமையான வார்த்தைகள். ஒருவருடன் உன் விருப்பங்கள் கூட அளவாக இருக்கட்டும், நாளை விலக நேரிடலாம். நாளை வெறுப்புகள் கூட அளவாக இருக்கட்டும், நாளை பழக நேரிடலாம். அடுத்து நான் முன்னாடியே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், காலம் காட்டி கொடுக்கும் வரை சிலர் வந்து தங்களுடைய முகமூடியை கழட்டி விடுவதில்லை. சூழ்நிலை மாறும் பொழுது அவர்களுடைய முகம் இல்லை, வார்த்தைகள் கூட மாறும். அதான் சொல்கிறோம்ல, சுச்சுவேஷன் ரிவீல்ஸ் மேன் அப்படின்னு சொல்லுவோம். சில விஷயங்கள் சில இடங்களில் சில நேரங்களில் தான் மனிதருடைய உண்மையான தன்மை வெளியே தெரியும். அதை வரை அவங்க நடிச்சுட்டு தான் இருப்பாங்க, நம்மளும் ஏமாந்துட்டு தான் இருப்போம். அடுத்து ரொம்ப அருமையான விஷயம், பணத்தை பார்த்து கொடு, உணவை பார்க்காமல் கொடு. ஏன்னா அடுத்தவருடைய பசி நமக்கு தெரியாது. அவர் உண்ணும் பொழுது தானே ப பசியை பார்க்க முடியுமா என்ன? இல்லை இல்லையா? அவர் உணர்ந்து உண் உண்ணும் பொழுது தான் நமக்கு தெரியும். அது மாதிரி பணத்தை கொடுக்கும் பொழுது பார்த்து கொடுக்க வேண்டும், உணவை பார்க்காமல் கொடுக்க வேண்டும். அதனால்தான் இருப்பதிலேயே சிறந்த தானம் என்னன்னா அன்னதானம்னு சொன்னாங்க. ஏன்னா ஒரு அளவுக்கு மேலே அவங்களால சாப்பிட்டு அதை ஸ்டாக்கெல்லாம் வச்சுக்க முடியாது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நாங்கள் பார்த்துருக்கோமே நிறைய பேர் கல்யாணத்துலலாம் வந்தோன்னா நாலு நாள் சாப்பிடாம வயிற்ற காய போட்டு வந்து நாலு நாளுக்கு உண்டான உணவை ஸ்டாக் பண்ணுற அளவுக்குலாம் பார்த்துருக்கோமே. அதெல்லாம் வந்து அதிசயமான கேரக்டர்ஸ். பட் யூஸ்வலாக மனிதனால் வந்து ஸ்டாக் பண்ணி வைக்க முடியாது. ஒரு அளவுக்கு தான் போதும், சாப்பிடும் பொழுது போதும், இன்னும் போட்டுக்கிறீங்களா, இல்லை போதும்னு சொல்கிற ஒரே விஷயம் அன்னம் மட்டும்தான், சாப்பாடு மட்டும்தான். அதனால தான் அதை பார்க்காம கொடுன்னு. சமீபத்தில் நான் ஒரு திருமண விருந்துக்கு போக இருந்தது. என் அருகில் உட்காந்துருப்பவர் வந்து பரபரப்பு, அந்த இலையை பார்த்த உடனே பரபரப்பு, அவர் கைகள்லாம் எங்கள் மேலே படுறது. அந்த அளவுக்கு ஒரு ஒரு விஷயத்தையும் வாங்கி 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 அவர் வைக்கிறத பார்த்தாலே நமக்கு பயம் வந்துடும். அவர் எப்படி அதை சாப்பிட்டு அது செரிமானமாக போகிறதுன்னு கடவுளுக்கு தான் தெரியும். அதாவது அன்னத்தையே பார்க்காதவர் போல அவர்கள் காட்டுகின்ற அந்த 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 விஷயம் இருக்கே, அது ரொம்ப வெறுக்கத்தக்க விஷயம்தான். அதையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. வெளியில் போ போகும்போது ஈட்டிங் எட்டிக்வெட்ஸு அதை பார்க்க தான் வேணும்.